بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. தவறான தொடர்பில் தந்தை இருக்கிறார் என்று தெரிந்தால் அவரோடு எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. தந்தை வந்து ஒரு உபச்சாரம் செய்கிறார், தகாத காரியத்தை செய்கிறார். இப்போது நம்ம அந்த தந்தையிட்ட எப்படி நடக்கிறது? அவரை வெட்டி விட்டுறலாமா? நீ தந்தையே இல்லை என்று அவரை விரட்டி விடலாமா? அல்லது அவருக்கு நம்ம ப அரவணைக்கணுமா? என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. தவ தந்தை ஆயிரம் தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு அவர் பொறுப்பாளி, நம்ம பொறுப்பாளி கிடையாது. ஆனால் அவர் நம்முடைய தந்தை தான். எவ்வளவு தப்பு செஞ்சாலும் நம்முடைய தந்தையாக மா தந்தை த தந்தை இல்லைன்னு நாம் சொல்லிவிட முடியாது. ஏன்னா நம்ம உருவாக்குனது, நம்ம வளர்ந்ததற்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். இந்த மாதிரியான தந்தைமார்களை பற்றி அல்லாஹ் திருமறை குரானிலே முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினைஞ்சாவது வசனத்தில் கூறுகிறான். வைன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி அல்முன் ஃபலா துதீஹுமா. எனக்கு அறிவில்லாத விஷயத்தில் எனக்கு இணை கற்பிக்குமாறு உன்னுடைய பெற்றோர்கள் உன்னை வற்புறுத்தினால் உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ கட்டுப்படாதே அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இந்த மாதிரியான தந்தைகள் அந்த பாவமான காரியத்தை அவங்க செஞ்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு போதனை செய்யலாம், செய்யாதீங்க என்று எச்சரிக்கை செய்யலாம், மார்க்கத்தை எடுத்து சொல்லலாம். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. அவங்க அந்த தப்பை நம்ம துணைக்கு கூப்பிடுறாங்க, அந்த தப்பு செய்யறதுக்கு நமக்கு நம்மளை உதவிக்கு அழைக்கிறார்கள், நம்மையும் அதில் பங்கெடுக்க சொல்கிறார்கள். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? மறுக்கலாம். ஃபலா துத்தீஹுமா, அவர்களுக்கு நீ கட்டுப்படாதே. ஒ சாஹிபுமா ஃபித்துன்யா மாரூஃபா, தந்தை இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறார். இணை வைப்பு தான் இருக்கிற பாவத்திலேயே பெரிய பாவம், இருக்கிற குற்றத்திலேயே மிகப்பெரிய குற்றம், அல்லாஹ் மன்னிக்காத பாவம். அப்படிப்பட்ட பாவத்தை பெற்றோர்கள் செய்தால் கூட அல்லாஹ் என்ன சொல்கிறான்? துன்யா விஷயத்துல அவர்களோடு நீ நல்ல முறையில் நடந்து கொள். வசாஹிபுஹுமா ஃபித்துன்யா மாரூஃபா, துன்யா விஷயத்தில் அவர்களோட நல்ல முறையில் நடந்துகோ என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனா அந்த பாவமான விஷயத்தில் நீ அவங்களோட சேர்ந்துராத. இதுதான் இந்த மாதிரியான பெற்றோர்கள் விஷயத்துல அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம். அதுபோல புகாரில மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்மா பின்த் அபிபக்கர், அபுபக்கர் அலி அல்லா அவங்களுடைய மகள் அஸ்மா ரலி அல்லாஹ் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாய் இணை வைப்பு இணைக்க இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் என்னிடத்திலே வந்திருக்கிறார், என்னுடைய உதவியை கேட்டு அவரை நான் அரவணைத்துக் கொள்ளலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. தாயார் இணை வைக்கக்கூடியவராக இருக்கிறார், இவங்க முஸ்லீமா இருக்கிறாங்க. இணை வைப்பு என்ற பெரிய பாவத்தை செய்யக்கூடிய தாயை நான் அரவணைச்சுக்கிறலாமா, சேர்த்துக்கிறலாமா, அவங்களோட பாசமாக நடந்துக்கிறலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொன்னாங்க, நாம் சிலிஹா, ஆமா உன்னுடைய தாயை நீ அரவணைக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நம்மளை உருவாக்கி இருக்கிறாங்க, நம்ம உருவானதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறாங்க. அதற்கு பரிகாரமாக, அதற்கு கடனாக நாம் அவங்கள பராமரிக்கிறது நம்முடைய கடமை. எனவே அந்த தவறு அவர்களோடு இருக்கட்டும், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நம்ம கரெக்டாக செய்யணும். அதே நேரத்தில் உபதேசம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அல்லாஹ் நாடும்போது அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை கொடுப்பான். அந்த தவறுலேருந்து மீளக்கூடிய மனதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்துவான்.